நானும் அந்த மாதிரி தான் வீட்டில் எல்லாம் சமையல் பண்ணுவேன். உங்க அண்ணி நல்லா ரெஸ்ட் எடுக்கும். ஓ! அப்படியா தமிழண்ணா? வீட்டுக்கு போனால் சமைப்பீங்களா நீங்க? நான் இதை தான் உங்ககிட்ட ஒரு நாள் கேட்கணும்னு நினச்சேன். இங்கே சமையல் பண்ணுறீங்களாண்ணா, ஊருக்கு போனால் சமைப்பீங்களா அப்படி கேட்கணும்னு நினச்சேன். அப்புறம் வந்து மறந்து மறந்து போயிரும் பார்த்தீங்கண்ணா. தமிழண்ணா சூப்பர் சூப்பர். சாரி சகோதரி, என்னோட கஷ்டத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்களே அம்மாவை இழந்துட்டு இருக்கீங்க. இந்த வருத்தம் எனக்கு புரியும். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணினேன். அதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க உதயகுமார் அண்ணா. இதெல்லாம் கடந்து நம்ம வந்துடணும் அண்ணா. நாமெல்லாம் வந்து ஒரு விஷயத்த அப்படி ரொம்ப யோசிக்கும் போது மனசு கஷ்டமா தான் இருக்கும். டக்குன்னு அதுலேருந்து வெளியில வந்துருவேம்ண்ணா. சரியா? நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படாதங்க. சரியாண்ணா? நம்மளை யாருமே ஆறுதல் படுத்த முடியாதண்ணா. நம்ம தோளையே நம்ம தட்டிக்கணும். தட்டி Udayakumar cool down, cool down, ஹாப்பியா இரு, இதெல்லாம் நம்ம கடந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லி உங்க தோளை நீங்க தட்டி கொடுத்துட்டு நீங்க எழும்பி வந்துடணும்ண்ணா. என் மனைவிக்கு சமையல் நான் தான் கற்றுக் கொடுத்தேன். ஓ அப்படியா தமிழண்ணா, சூப்பர் சூப்பர். ஒருவரிடம் மனநிலை நல்லா நீங்க புரிஞ்சிருக்கீங்க. அதனால் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணினேன். என் மனசு இப்ப 20 கிலோ டன் சுமக்கிற மாதிரி அவ்வளோ பாரமா இருக்கு. அழுவாதங்க அண்ணா, உதயகுமார் அண்ணா. உதயகுமார் அண்ணா, நான் வந்து ரொம்ப ஃபைனான்ஸ் ரீதியாக ஏதாச்சும் எனக்கு ப்ராப்ளம் வந்துன்னா நான் ஒன்றே ஒன்று நினைப்பேண்ணா. நம்ம என்ன கொண்டு வந்தோம்? நம்ம கிட்ட இப்போ இருக்கிறதெல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்தது தானே. ஆ? ஏதோ நம்மளை விட்டு போயிட்டு அது நம்மகிட்ட இல்லை, இது நம்மகிட்ட இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது நான் நினைப்பேன், நம்ம என்ன கொண்டு வந்தோம்? ஒண்ணுமே கொண்டு வரல. ஆடை கூட இல்லாம தான் வந்தோம். இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிறது எல்லாமே நமக்கு கடவுள் கொடுத்தது. அது மாதிரி நம்ம கிட்ட எவ்வளோ இருக்காலும் இருக்குன்னு சொல்லி ஆடவே கூடாதுண்ணா. போகும்போது ஒரு புடி மண்ணு கூட நம்ம எடுத்துட்டு போக முடியாது.
அப்படி நான் என்ன நானே சொல்லி ஆறுதல் படுத்திப்பேனா. என் தம்பி பொண்ணுக்கு மேரேஜ் 7 வருஷம் ஆகுது. ஓ! சூப்பர் அண்ணா, சூப்பர், சூப்பர். இப்போ ஒரே ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா செட்டில் ஆகிட்டு இருக்கும்போது அவங்க ஆத்மா அட்லீஸ்ட் சாந்தியாவது அடைஞ்சிரும். சரி, நம்ம பெத்த பிள்ளைக்கு மேரேஜ் ஆகிட்டு நல்ல ஃபேமிலியோட செட் ஆகிட்டா அப்படின்னு. இல்லைனா தான் அவங்களுக்கே அந்த ஆத்மாவே வந்து மனசு ஒரு நிலை இல்லாமல் இருக்கும். ஆனா அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஓ! அப்படியாண்ணா. பிறக்கும் பிறக்கும். வந்து இப்போ ஹாஸ்பிட்டல்ல எவ்வளவு இது இருக்குண்ணா. மிந்திய மாதிரியா ஒன்றும் இல்லைன்னு இப்போ எங்கேனாலும் போய் எல்லாம் அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தால் குழந்தெல்லாம் பிறந்துறண்ணா. ஒரு 2 முன்னால் உங்களை லைவில் நான் தேடினேன். ஓ! அப்படியாண்ணா. அடா, நான் பார்க்குற நேரம் நீங்கள் லைவில் இல்லை. என்னை புரிந்து கொண்ட சகோதரிகளே நீங்களும் ஒருவர். அதனால் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணினேன். ஓகே ஓகே உதயகுமார் அண்ணா. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சவர்களும் வரும் சரிங்க. நம்ம வந்து சிரிக்க முடியுமாண்ணா? அழுதுகிட்டு எழும்பி கண்ணீரை துடைச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதை, வேற என்ன செய்யுது? நான் இங்கே கோயிலில் 2-3 நாளாக ஒரே வில்லுப்பாட்டு கோயில் கூடயுமா இருந்தானா, அதான் சரியா லைவே போடவே இல்லை.